Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த வீக்கெண்டே முன்னிட்டு ஓடிடிலையும் நிறைய படங்கள் வந்துருக்குது. அதில் ஒரு ரெண்டு படம் பார்க்க போகிறோம். தேட்டரில் பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும்பா, வீட்டில் உட்காந்து பார்க்கறதுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா ரெண்டு படம் சொல்கிறேன். ஒன்று தமிழ் டப்பிங்கில் இருக்குது, இன்னொன்று தமிழ் டப்பிங் கிடையாது. ரெண்டுமே நல்ல படம். ரெண்டுமே எந்த டைப்பில் இருக்குங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் டப்பிங் ஏரியாவை முடிச்சிடுறேன். ரிலே அப்படின்னு சொல்லி இப்போ இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே வந்துருக்குது. ஆக்சுவலாக சரி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே தமிழ் டப்பிங்கே வந்துச்சே, அப்போ பேசி விடலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, இது கொஞ்சம் வித்தியாசமான கதை. அதாவது வழக்கமாக இந்த கார்ப்பரேட் முதலாளிகளை, கார்ப்பரேட் ஆளுங்களை எதிர்க்கிற ஒரு சாதாரண ஹீரோ இப்படிங்கிற மோடில் அவங்களுக்கு சவால் விடுறது, பஞ்சு பேசுறது, இந்த மோடில் நிறைய பார்த்துட்டோமா. இதில் நம்ம ஹீரோவை நெருங்குறது, அந்த கார்ப்பரேட் ஆளுங்க நெருங்குறது தான் இங்கே பெரிய விஷயமே. இப்போ இந்த கார்ப்பரேட்டோடைய ஊழலை யாராச்சும் ஒருத்தர் வெளியே சொல்லுவாங்களே, எப்பா இந்த கம்பெனியில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுப்பா, ஐயோ இது மூலியமா மக்கள் என்னெல்லாம் ஆகுறாங்க தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியே கண்டுபிடிப்பான் தெரியுமா. ஸோ இப்போ அவனுக்கும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும் சண்டை ஆக்சுவலாக போயிட்டு இருக்கோம். நம்ம ஹீரோ உள்ள புகுந்து உன்னையும் பாதுகாக்கிறேன், உங்ககிட்டையும் பேசி சண்டையை சால்வ் பண்ணுறேங்கிற மாதிரி நம்மால் வெளியில இருந்து ரெண்டு பேருக்கும் மீடியேட்டராக இருக்கிறது தான் இவருடைய வேலை. இப்படி ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை, கார்ப்பரேட் முதலாளிகளால் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்படி இவர் உள்ள புகுந்து ரெண்டு பேர் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாருங்கிறது தான் படமே. புரியுதா? தெளிவாக புரியுதா? நம்ம ஹீரோவோட வேலை ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பிரச்சனை எதிர்த்து பேசுறதுலாம் இல்லை. ஆல்ரெடி பிரச்சனையோடு இருக்கிறவங்க அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு நம்மால் ஹெல்ப் பண்ணுவார். அதே டைம் கார்ப்பரேட் ஆளுங்களையும் கண்ணில் விரல விட்டு ஆட்டுவார். இதுதான் இவருடைய வேலை. ஹீரோவுடைய வேலை எப்படிங்கிறத ஓப்பனிங் ஒரு சீக்வன்ஸில் காட்டுவாங்க. அவர் வந்து இந்த சாதாரண மக்களுக்கு, அதாவது நல்லது நினைக்கிற ஒரு ஆட்களுக்கு இவர் எப்படி ஹெல்ப் பண்ணுவார், அதுலேயும் சின்ன தடயத்தை கூட விட்டு வைக்காத அளவுக்கு மனுஷன் எப்படிலாம் ஸ்கெட்ச் போடுவாருங்கிற விஷயம்லாம் செம்மையாக காட்டுவாங்க. ப்ளஸ் ஹீரோயின் உள்ளே வந்ததுக்கப்புறமா அந்த பிரச்சனையை இவர் டீல் பண்ணுறது, அந்த கார்ப்பரேட்காரங்க டே இவனை எப்படியாச்சும் பிடிச்சாகணும்னான்ற மாதிரி இவர் எந்த அளவுக்கு சேஃபாக ஒரு ஒரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கிறாருங்கிறதெல்லாம், ப்ளஸ் கிளைமேக்ஸில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுங்கிறத தாண்டி இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுப்பா அப்படிங்கிற ஒரு மாடலை கூட்டு போவாங்க. அது ஹீரோவோட வேலையே கொஞ்சம் டிஃப்ரெண்டானது. ப்ளஸ் அதை ஒரு ஒரு டீலிங்காக எடுத்துக்கிட்டு அது மூலியமாக கனெக்ட் பண்ணி கூட்டு போகிறதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் நல்லா இருந்துச்சுப்பா. ஆனால் ரொம்ப பொறுமையாக போகக்கூடிய படம். ஸ்டார்டிங் கொஞ்சம் இவரோட வேலை நல்லா இருக்கே அப்படின்னு தோணா, அதுக்கப்புறம் கொஞ்சம் என்ன அதே விஷயத்தை கொஞ்சம் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. புரியுது இவர் கில்லாடி கீரை தான், அதுக்குன்னு இவர் எவ்வளோ சேஃபாக இருக்காருங்கிறத ரொம்ப நீட்டி முழக்கி சொல்கிறீங்களேன்னு ஃபீல் ஆச்சு. பட் கடைசி ஏரியா அந்த ட்விஸ்ட்டு, கடைசியில் எதிர்பார்க்காத விஷயங்கள்ன்ற மாதிரி நீட்டாக முடிச்சாங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் பார்க்கணும். ப்ளஸ் நான் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் பரவாயில்லப்பா, அந்த பொறுமையை நான் கொடுக்க தயார். கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னா ஓகே நான் பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஒர்த்தான ஒரு படம். ரெண்டாவது படத்துக்கு போவோமா, யாடாங் த ஸ்னிச்சுன்னு. ஏன்னா இந்த ஸ்லோ அப்படியே பொறுமையாக போகிறது, பரபரப்பாக இருந்தால் தான் பார்ப்பேன், இல்லைனா அப்படியே தூக்கி போட்டு வேறு வேலையை பார்ப்பேன்ற மாதிரி இருக்கிற ஆட்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. இந்த படம் வந்து தமிழ் டப்பிங்கில் கிடையாது, இது அமேசான் பிரைம்லேயே இருக்குது. அண்ட் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, போலீஸ்காரங்களுக்கும் டார்கெட்லாம் இருக்குது. அதாவது இந்த சேல்ஸ்மேன் மாதிரி, எப்பா இந்த மாதம் டார்கெட்டை முடிச்சாதான் நமக்கு சம்பளம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்களாம் நம்மளும் இவ்வளோ கிரிமினல்ஸை பிடிச்சாதான் நம்ம பெரிய கெத்தான போலீஸுங்கிற மாதிரி ஊரில் ஃபார்ம் ஆகும்னு. இதில் போலீஸ்காரரே நம்ம ஹீரோ கூட டீலிங் வச்சிருக்கிறார். நம்ம ஹீரோ ஒரு மொளை மாதிரின்னு வச்சுக்கோங்க. மொளை மாதிரியே இருக்கிறவர் பல முடிச்சவங்களுடைய கான்டாக்ட்ஸ்லாம் அவருக்கு தெரியுமா இல்லையா? ஸோ அதனால் எப்பா நான் கிரிமினல் தான், பட் மற்ற கிரிமினல்ஸ் பற்றின டேட்டாவை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அவனை பிடிங்க, எனக்கு நல்ல பேரை கொடுங்க, காசையும் கொடுங்கன்ற மாதிரி இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ போலீஸும் திருடனும் சேர்ந்து கிரிமினல்ஸை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரவும் அதுக்கப்புறம் நல்லா ஆகுதுங்கிறது தான் கதை. இதில் நம்ம ஹீரோ எப்படி போலீஸ் கூட சேர்ந்தாருங்கிற அந்த ஒரு விஷயம், அவர் என்னென்னலாம் பண்ணி இந்த கிரிமினல்ஸை ரீச் பண்ணுறாரு, ப்ளஸ் இந்த போலீஸ்க்கு துப்பு கொடுக்கறது, அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கிறது அது பயங்கரமாக இருக்கும். பாவம்டா நீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்து விடுவாங்க. அடுத்தடுத்து இவர் போடக்கூடிய ஸ்கெட்சு அப்படியே டீமாக சேர்ந்து அவனை லாக் பண்ணி ஆகணும், அவனை பிடிச்சாகணுங்கிற மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே ஜாலியாக சேசிங் மோடில் போயிட்டே இருக்கும். இந்த கொரியன் பாய்ஸ் கிட்ட பிடிச்சதே அவங்க அடுத்தடுத்து போடக்கூடிய பிளான்கள், அது மூலிமா ரீச் ஆகிறது, அதை கொஞ்சம் பரபரப்பாக கூட்டு போகிறதுங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்கும். முக்கியமாக ஹீரோ வந்து டீமாக சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு பிளான், அந்த பிளான் மூலிமா எப்படா ரீச் பண்ணுறாருங்கிற மாதிரியான அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பரபரப்பாகவும் இருக்கும், லைட்டாக எமோஷ்னலாகவும் டச் பண்ணிட்டும் வருவாங்க. ஸோ நீட்டாக இருக்கும்பா. அண்ட் முக்கியமாக ஹீரோ ஏன் இந்த வேலையை செஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுக்கான காரணம், குய்யால் அந்த மனுஷன் அனுபவித்த வழி எப்பட்றா, அந்த மனுஷன் செய்கிறது கரெக்டான்ற மாதிரி அவர் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லாயிருக்கும். அண்ட் இதில் சில ட்விஸ்ட்டுகள்ன்றது இந்த மாதிரியான டெம்ப்ளேட் நான் நிறைய படம் பார்த்ததுனால டேய் தெரியும் இப்போ இப்படி நடக்கும், அதுக்கு பதிலாக இவர் இப்படி பண்ணுவார், அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சில இடங்களில் கெஸ் பண்ணுவீங்க. இது எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஏரியான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் பரபரப்பாக அடுத்தடுத்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இப்போ டீமாக சேர்ந்து என்னடா எப்படா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பரபரப்பான மோடை மெயின்டைன் பண்ணுவாங்க. சில ட்விஸ்ட்டுகள் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஓவரால் பரபரப்பான ஒரு படம். போலீஸும் கிரிமினலும் சேர்ந்து கிரிமினல்ஸை பிடிக்கிற இந்த ரூட்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இல்லை நம்ம ஹீரோ கார்பரேட்டை எதிர்க்கிற ஆனால் ஸ்லோவாக போகக்கூடிய அந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீக்கெண்டுக்கு ரெண்டு படமும் இருக்குதுப்பா. இந்த கொரியன் படத்தில் ஒரு சீனு கொஞ்சம் ஓப்பனாக பயங்கரமாக இருக்கும். அதனால் அந்த ஒரு சீன் சத்தியமாக ஃபேமிலியோட பார்க்க முடியாது. அது மட்டுமே ஒரு 2-3 ஏரியா வரும், அது கொஞ்சம் ஓப்பனாகவே இருக்கும். அதனால் இது 18+ ஆட்களுக்கு அந்த சீனுக்காக. ஃபஸ்ட்டு படத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப டீட்டெயிலாலாம் இல்லை, தாராளமாக அது ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு படங்களும் பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இந்த ஃபேமிலி மேன் சீசன் 3 வேறு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது முடிச்சுட்டு வீடியோ வந்துரும்பா. அப்படியே sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.